வணக்கம். வசியின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் 4ஆம் பாகம் சிதைந்த கனவு, அத்தியாயம் 28, விழாவும் விபரீதமும், பாகம் 2. அண்ணா, என்னை என்ன செய்வதாக உத்தேசித்திருக்கிறாய் என்று புலிகேசி கேட்டார். இன்று ராத்திரி நீ தூங்கும் போது இந்த விஷக்கத்தியை உன் மார்பிலை பாய்ச்சி உன்னை கொன்றுவிடப் போகிறேன். புலிகேசி ஹா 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 என்று சிரித்தார். பிறகு அப்புறம் என்ன செய்வீர்கள்? அதாவது என் பிரேதத்தை என்ன செய்வதாக உத்தேசம் என்று பரிகாச குரலில் வினாவினார். இந்த நதியில் கொண்டு வந்து போட்டு விடுவேன். அப்புறம் கேட்கிறவர்களுக்கு என்ன சொல்லுவீர்கள்? ஒருவரும் கேட்க மாட்டார்கள். ஏன் கேட்க மாட்டார்கள்? அஜந்தாவுக்கு வந்த சக்கரவர்த்தி இரவுக்கிரவே எப்படி மறைந்தார் என்று சளுக்க ராஜ்யத்தின் பிரஜைகள் கேட்க மாட்டார்களா? கேட்க மாட்டார்கள். சக்கரவர்த்தி மறைந்தது அவர்களுக்கு தெரிந்தால் அல்லவா கேட்பார்கள். ஒருவருக்கும் அது தெரிய போவதில்லை. அது எப்படி? ஒரு சமயம் நான் உன் உடைகளை தரித்து அடிபட்டு சித்திரவதைக்குள்ளாக்கி உன் உயிரை காப்பாற்றினேன். இன்னொரு சமயம் நான் உன்னை போல் வேஷம் தரித்து போர்க்களத்தில் நின்று மகேந்திரனோடு போராடி அவன் மீது விஷக்கத்தியை எறிந்து கொன்றேன். அதே உருவப் பொருத்தம் இப்போதும் எனக்கு துணை செய்யும். நீ மறைந்ததையே ஜனங்கள் அறிய மாட்டார்கள். நாகநந்தி பிச்சு மறைந்ததை பற்றி யாரும் கவனிக்க மாட்டார்கள். நியாயமாக இந்த சளுக்க ராஜ்யம் எனக்கு உரியது. நான் மனமாற இஷ்டப்பட்டு உனக்கு இந்த சாம்ராஜ்யத்தை கொடுத்தேன். சென்ற 35 வருஷமாக உன்னுடைய சேமத்தையும் மேன்மையையும் தவிர வேறு எண்ணமே இல்லாமல் இருந்தேன். ஆனால் நெஞ்சில் ஈவிரக்கம் அற்றவனும் சகோதர வாஞ்சையற்றவனும் நன்றியற்ற கிராதகனுமான நீ என்னை இன்று பலர் முன்னிலையில் அவமானப்படுத்தினாய். ஆ, இந்த பூமி பிளந்து உன்னை இன்னும் விழுங்கவில்லையே என்பதை நினைத்து பார்த்தால் எனக்கு பரம ஆச்சரியமாக இருக்கிறது. அண்ணா, அண்ணா, நீ என்ன சொல்லுகிறாய்? என்னை இப்படியெல்லாம் சபிக்க உனக்கு எப்படி மனம் வருகிறது? உன்னை என்ன அவமானப்படுத்தி விட்டேன்? இன்னும் என்ன அவமானம் செய்ய வேண்டும்? சிவகாமி உன் காலில் விழுந்து மன்னிப்பு கோரியதாக அழியாத வர்ணத்தில் சித்திரம் எழுதச் செய்ததைக் காட்டிலும் வேறு என்ன அவமானம் எனக்கு வேண்டும்? இதற்காகவா என்னை நீ இங்கே அழைத்து வந்தாய்? இதற்காகவா இந்த கலை விழா நடத்தினாய்? ஆகா, துஷ்ட மிருகமே, ஒரு கலையை கொண்டு இன்னொரு கலையை அவமானப்படுத்திய உனக்காக எரிவாய் நகரம் காத்திருக்கிறது பார்.
அண்ணா, உனக்கு என்ன வந்து விட்டது? அந்த பல்லவ நாட்டு நடனக்காரி உன்னை என்ன செய்து விட்டாள்? உடல் இரண்டும் உயிர் ஒன்றுமாக இருந்து சகோதரர்களை இப்படி பிரிப்பதற்கு அவளிடம் அப்படி என்ன சக்தி இருக்கிறது? அண்ணா, அண்ணா, என் முகத்தை பார்த்து சொல்லு. நமது 35 வருஷத்து அந்யோன்ய சிநேகத்தை நினைத்துக் கொண்டு சொல்லு. அன்றொரு நாள் இதே பாறை மீது உட்கார்ந்து நாம் கட்டிய ஆகாச கோட்டைகளையும் அவற்றையெல்லாம் பெரும்பாலும் காரியத்தில் நிறைவேற்றி வைத்ததையும் எண்ணி பார்த்து சொல்லு. இந்த தெய்வீக வதோரா நதியின் சாட்சியாக, இந்த பர்வத சிகரங்கள் சாட்சியாக, ஆகாசவாணி பூமி தேவி சாட்சியாக சொல்லு. என்னை காட்டிலும் உனக்கு அந்த காஞ்சி நகரத்து பெண் மேலாக போய்விட்டாளா? அவளுக்காகவா இப்படியெல்லாம் நீ எனக்கு சாபம் கொடுக்கிறாய்? முன்னை காட்டிலும் கடினமான குரோதம் நிறைந்த குரலிலே புத்த பிச்சு கூறினார். ஆமாம், ஆமாம், புத்த பகவானுடைய பத்ம பாதங்கள் சாட்சியாக சொல்லுகிறேன். சங்கத்தின் மீதும் தர்மத்தின் மீதும் ஆணையிட்டு சொல்லுகிறேன். உன்னை காட்டிலும் 1000 மடங்கு எனக்கு சிவகாமி மேலானவள் தான். நீயும் உன் சாம்ராஜ்யமும் உன் புத்திர மித்திரர்களும் அவளுடைய கால் தூசுக்கு சமமாக மாட்டீர்கள். அவளை அவமானப்படுத்திய நீயும் உன் சந்ததிகளும் சர்வ நாசமடையப் போகிறீர்கள். அந்த சரணாகதி சித்திரத்தை எழுதிய சித்திரக் கலைஞனின் கதி என்ன ஆயிற்று என்று உனக்கு தெரியுமா? அடிகளே, அந்த துர்பாக்கியனை தாங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? புத்த பிச்சு பயங்கரமான சிரிப்பு ஒன்று சிரித்தார். பார்த்து கொண்டே இரு, இன்னும் சற்று நேரத்திற்கெல்லாம் யாராவது வந்து சொல்லுவார்கள். அண்ணா, ஒன்று நான் தெரிந்து கொண்டேன். இளம் பிராயத்திலிருந்தே பிரம்மச்சாரியத்தையும் பிச்சு விரதத்தையும் மேற்கொள்வது ரொம்ப தவறானது. இல்வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை அனுபவித்து விட்டு தொலைத்த பிறகுதான் சந்நியாசம் மேற்கொள்ள வேண்டும். வாலிபத்திலேயே வாழ்க்கை வைராக்கியம் கொள்கிறவர்கள் உன்னை போல்தான் பிற்காலத்தில் யாராவது ஒரு மாயக்காரியின் மோகவலையில் வீழ்ந்து பைத்தியமாகி விடுகிறார்கள். புலிகேசி, இத்தனை நேரம் பொறுத்திருந்தேன். இனிமேல் சிவகாமியை பற்றி நீ ஒரு வார்த்தை சொன்னாலும் என்னால் பொறுக்க முடியாது. அடிகளே, சிவகாமி தேவியிடம் தாங்கள் இவ்வளவு பரிவு காட்டுகிறீர்களே, அவளுடைய கௌரவத்தை இவ்வளவு தூரம் காப்பாற்றுகிறீர்களே, தங்களிடம் சிவகாமி தேவிக்கு இவ்வளவு தூரம் பரிவிருக்கிறதா? தாங்கள் அவளிடம் வைத்திருக்கும் அபிமானத்தில் 1000ல் ஒரு பங்காவது அவளுக்கு உண்டா? புலிகேசி சக்கரவர்த்தியின் மேற்படி கேள்வி புத்த பிச்சுவின் உள்ளத்தை வாள் கொண்டு அறுப்பது போல் அறுத்தது என்பதை அவருடைய முகக்குறி காட்டியது. அந்த சொல்ல முடியாத வேதனையை வெகு சீக்கிரத்திலேயே நாகநந்தி சமாளித்துக் கொண்டு திடமான குரலில், அந்த கேள்வி கேட்க உனக்கு யாதொரு பாத்தியதையும் இல்லை. ஆனாலும் சொல்லுகிறேன், சிவகாமி உன்னை போல் அவ்வளவு கல்லஞ்சம் கொண்டவள் அல்ல. அவளுக்கு என் நேரில் பிரியம் இருக்கத்தான் செய்கிறது என்றார். அண்ணா, நீ இப்படி ஏமாறக்கூடியவன் என்று கனவிலும் நான் எதிர்பார்க்கவில்லை. தம்பி, நான் ஏமாறவில்லை. நாம் அஜந்தா யாத்திரை கிளம்பிய அன்று இரவு சிவகாமி என் உயிரை காப்பாற்றினாள். அது என்ன, உன் உயிருக்கு அப்படி என்ன ஆபத்து வந்தது சிவகாமி காப்பாற்றுவதற்கு?
இந்த விஷக்கத்தியால் என்னை நானே குத்திக் கொள்ளப் போனேன். சிவகாமி என் கையை பிடித்து என்னை காப்பாற்றினாள் என்று புத்த பிச்சு கூறிய போது அவரது அகக்கண் முன்னால் அந்த காட்சி அப்படியே தோன்றியது. அவருடைய கண்களில் கண்ணீர் ததும்பியது. புலிகேசி புன்னகை புரிந்து, ஐயோ, மகா மேதாவியான உன்னுடைய புத்தியா இப்படி மாறிப்போய்விட்டது. சிவகாமி எதற்காக உன் உயிரை காப்பாற்றினாள் தெரியுமா? அவளுடைய காதலன் மாமல்லனுடைய கையினால் நீ சாக வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த மூடப்பெண் இன்னமும் அப்படி கனவு கண்டு கொண்டிருக்கிறாள் என்றார். மேலே விவரித்த அண்ணன் தம்பி சம்பாஷணை நேயர்களுக்கு நன்கு விளங்கும் பொருட்டு அன்று மத்தியானம் நடந்த ஒரு சம்பவத்தை விவரிக்க வேண்டும். புலிகேசி சக்கரவர்த்தியும் புத்த பிச்சுவும் சீன யாத்ரிகரும் மற்றும் சாம்ராஜ்யத்தின் பிரமுகர்களும் ஒரு கும்பலாக அஜந்தாவின் அதிசய சித்திரங்களை பார்வையிட்டுக் கொண்டு வந்தார்கள். சைத்தியங்கள், விகாரங்கள் இவற்றின் உள் சுவர்களிலே புத்த பகவானுடைய தெய்வீக வாழ்க்கை வரலாறும் அவருடைய பூர்வ அவதாரங்களின் சம்பவங்களும் சித்தரிக்கப்பட்டிருந்தன. வெளித்தாழ்வாரச் சுவர்களிலோ அந்த காலத்து சமூக வாழ்க்கை சித்திரங்கள் சில காணப்பட்டன. அப்படிப்பட்ட நவீன வாழ்க்கை சித்திரங்களில் புலிகேசி சக்கரவர்த்தியின் வாழ்க்கை சம்பந்தமான இரு முக்கிய சம்பவங்கள் சித்தரிக்கப்பட்டிருந்தன. அவற்றில் ஒன்று, புலிகேசி சக்கரவர்த்தி ராஜ சபையில் சிம்மாசனத்தில் கம்பீரமாக வீற்றிருக்க பாரசீக மன்னனிடமிருந்து வந்த தூதர்கள் சக்கரவர்த்திக்கு காணிக்கைகள் சமர்ப்பித்த காட்சியாகும். மேற்படி காட்சி எல்லோருக்கும் மிக்க குதூகலத்தை அளித்ததில் வியப்பொன்றும் இல்லை. ஆனால் மற்றொரு சித்திரம் அப்படி குதூகலத்தை உண்டாக்குவதற்கு பதிலாக அனைவருக்கும் ஒருவித அசந்துஷ்டியை உண்டாக்கி பின்னால் பெரும் விபரீதம் நேர்வதற்கும் காரணமாயிற்று. அந்த விபரீத சித்திரம் புலிகேசி சக்கரவர்த்தியின் பாதங்களில் ஒரு நடன கலைவாணி தலையை வைத்து வணங்கி மன்னிப்பு கோருவது போல் அமைந்த சித்திரம்தான். இதை தீட்டிய ஓவிய கலைஞன் சிறந்த மேதாவி என்பதில் சந்தேகமில்லை. புலிகேசியின் முகத்தையும் தோற்றத்தையும் அமைப்பதில் அவன் கற்பனா சக்தியின் உதவியை பயன்படுத்தியிருந்தான். அந்த சித்திரத்தில் புலிகேசி துஷ்ட நிக்கிரகம் செய்வதற்கு முனைந்திருக்கும் தேவேந்திரனையொத்து கோப சௌந்தரியம் பொருந்தி விளங்கினான். கீழே கிடந்த பெண்ணின் தோற்றத்தில் அளவில்லாத சோகத்தையும் மன்றாடி மன்னிப்பு கோரும் பாவத்தையும் சித்திரக்கலைஞன் வெகு அற்புதமாக வரைந்திருந்தான். பக்கத்திலே நின்ற சேடி பெண்கள் பயந்த இரக்கம் வாய்ந்த தோற்றத்தை கொண்டு அந்த நடன பெண்ணின் சரணாகதியை பன்மடங்கு பரிதாபம் உள்ளதாக செய்திருந்தான். இவ்வளவுக்கும் பின்னால் சற்று தூரத்தில் இருந்து புத்த பிச்சு ஒருவர் கவலை ததும்பிய முகத்தோற்றத்துடனே விரைந்து வருவதையும் காட்டியிருந்தான். அந்த பிச்சுவை பார்த்த உடனேயே அவர் மேற்படி நடன பெண்ணை ராஜ தண்டனையிலிருந்து காப்பாற்றுவதற்காகவே விரைந்து வருகிறார் என்ற எண்ணம் எல்லோருடைய மனதிலும் உதயமாகும்படி இருந்தது. சித்திரங்களை விளக்கி கூறி வந்தவர் மேற்படி சித்திரத்தின் தாத்பரியத்தை பற்றி சில வார்த்தைகள் சொன்ன உடனேயே அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஏக காலத்தில் நாகநந்தி பிச்சுவை நோக்கினார்கள்.
ஒரு கண நேரம் நாகநந்தியின் முகம் படம் எடுத்த பாம்பை போல் காட்சியளித்தது. அடுத்த கணம் நாகநந்தி தம்மை 100 கண்கள் கூர்ந்து நோக்குகின்றன என்பதை உணர்ந்தார். உடனே அவருடைய முகபாவமும் முற்றிலும் மாறி அதில் புன்னகை தோன்றியது. அற்புதம், அற்புதம்! இந்த சித்திரத்துக்கு இணையான சித்திரம் உலகத்திலேயே இருக்க முடியாது. என்ன பாவம், என்ன கற்பனை! இதை தீட்டிய ஓவிய பிரம்மா யார்? அவருக்கு தக்க வெகுமதி அளிக்க வேண்டும் என்று நாகநந்தி கூறினார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.